ஓனே
ஒளிதரு கையிலை உயர்த்திடவோனே.
ஒளிதரு கையிலை உயர்த்திடவோனே, ஒளிதரு கையிலை உயர்த்திடவோனே.
சிவா திருச்சிற்றம்பலம் திருவண்டப்பகுதி.
சிவா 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 சிவா.
ஐயா அப்படி வந்து சிவாய நம. சிவாய நம.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி,
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
அண்ணாமலக்கடலே போற்றி.
அருளே வடிவான ஆற்காட்டை அரசாட்சி செய்து கொண்டிருக்கிற அன்னபூரணி உடனமர் கங்காதரேஸ்வரர் ஆலயத்திலே இது இருபத்தி ஓராவது மாதமாக
சிவாய நம.
இந்த திருவாசக முற்றோதல் என்னும் தேனை இங்கே வந்தவர்களுக்கும் வீட்டிலேயே இருந்து கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கும் காதிலே இன்பத் தேனை பாய்ச்சிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சிவனர் செல்வர்களே, இது இருபத்தோரு மாதம் என்பது நமக்கெல்லாம் இருபத்தி ஓராவது நூற்றாண்டை எடுத்து காட்டும் வண்ணமாக இந்த இருபத்தி ஒன்று என்பது நமக்கெல்லாம் பாதையை தந்துள்ளது. ஒரு காரணம் இல்லாமல் ஒரு காரியம் நடைபெறாது.
சிவாய நம.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல செயல்களிலே ஈடுபடக்கூடிய சிவபெருமானையே நினைந்து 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 அவர் உள்ளமும் அவருடைய திருப்பாதத்தை அடையவே நாமெல்லாம் இங்கு பணிந்து கொண்டிருக்கிறோம். நாம் அந்த இறைவன் போட்ட கருணையினால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வாழ்வதிலே சில மாற்றங்கள் நமக்கெல்லாம் தென்படுகிறது. உயர்ந்தவர், தாழ்ந்தவர், வசதி படைத்தவர், வசதி இல்லாதவர் என்று. அப்படிப்பட்ட நிலையெல்லாம் நிச்சயமாக அது வேறறுத்து இந்த உலகமும் இந்திய திருநாடும் தமிழ்நாடும் குறிப்பாக நமது அதுக்கு அடியெடுத்து வைப்பதற்கு ஆற்காடு நகரமும் முதன்மையாக நாம் எல்லாம் ஒன்று இணைந்து அந்த சிவபெருமானை வழிபட்டு சம சமத்துவம் என்ற ஒரு பொருளுக்கு இந்த ஆற்காட்டிலிருந்து ஒரு செங்கல்லை எடுத்து வைத்தால் நிச்சயமாக எப்படி ஒவ்வொரு செங்கல்லாக அமைத்து நேற்று ராமர் கோயில் அயோத்தியில நம்முடைய இந்துக்களுடைய ஐநூத்தி ஓரு வருட போராட்டத்திற்கு அப்புறம் எத்தனையோ போராட்ட களங்களிலே உயிர் நீத்த அந்த அன்பு நெஞ்சங்களுக்கெல்லாம் இறைவனுடைய பேரருளால் அவர்கள் மீண்டும் உயிர் பெற்று எழுந்து, ஏன்னா அயோத்திக்காக ஐநூறு வருஷம் பாடுபட்டவங்க அவர்களெல்லாம் மீண்டும் இங்கே ஆடிக்கொண்டே பாடிக்கொண்டே இருக்கின்ற சிவனருட் செல்வருடைய சார்பாக வேண்டுதலாக இன்று தில்லை கூத்தன் சிவகாமி அம்மா திருவடிகளிலே ஒரு பிரார்த்தனையை எப்போதும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பிரார்த்தனை வைப்போம்.
எடுத்து வந்து எடுத்து வந்து கோயில் ஒம்பது மணிக்கு ஐயா. ஒம்பது மணி. ஆ சரி. ஆமாம், கண்டிப்பாக வாங்க ஐயா. ஆ சரி.
ஏன்னா ஐநூத்தி ஓரு ஆண்டு ஆண்டு காலம் போராடி பெற்று தந்த அந்த ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல் என்று சொல்லக்கூடிய பெயருக்கு சொந்தக்காரர் அந்த ராமபிரானுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா என்பது இந்தியா மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை இந்திய மக்களும் நேற்று கொண்டாடினார்கள். அப்படி அதை பார்க்க முடியாத, அதற்கு பாடுபட்ட செங்கெல்லாம் வாங்கி தந்த அந்த மகான்கள் எல்லாம் மீண்டும் பிறந்து அந்த அயோத்தி நகரை மீண்டும் அந்த ராமா, சீதா, லக்ஷ்மணன், சிறிய திருவடி என்று சொல்லக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை அவர்கள் வழிபாடு செய்வதற்கு இங்கே நமது ஆற்காட்டிலே குடிகொண்டு எல்லோருக்கும் நல்லாசியை வழங்கி கொண்டிருக்கிற அன்னபூரணி உடனமர் கங்காதேஸ்வரர் திருவடிகளிலும் சிதம்பரத்திலே இருந்தாலும் நம்ம ஆற்காட்டில் தான் இருக்கிறார் என்ற எண்ணத்தோடு நாம் அவர் முன்னே பாடிக்கொண்டிருக்கிறோம். அந்த தில்லை கூத்தனும் சிவகாமி அம்மாவும் நமக்கெல்லாம் இந்த திருவாசகம் என்கின்ற தேனை அள்ளித்தந்த மணிவாசக பெருமானுடைய திருவடிகளையும் நினைந்து அடியார் பெருமக்கள் அனைவரும் யாருக்கும் அடிமை இல்லாமல் வாழ வேண்டும். அந்த அடிமைத்தனத்தை உடைத்ததற்கான முதல் செங்கல் தான் நேற்று அயோத்தியில ஒரு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா என்பது. இது இந்திய பேரரசே வந்து எடுத்து அவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார்கள். இது ஒரு முன் உதாரணமாக நம்ம தமிழகத்திலே இருக்கக்கூடிய அரசு, எந்த அரசு வந்தாலும் அவர்கள் இந்த திருக்கோயில்கள் எல்லாம் அவர்களே புனரமைத்து பழம்பெருமையை பறைசாற்றும் வண்ணம் அவர்கள் செய்ய வேண்டும் என்று அவர்கள் சொன்னால் காதிலே கேட்காதோ கேட்குமோ கேட்காதோ, இறைவனுடைய திருவடிகளிலே நாமெல்லாம் விண்ணப்பமாக வைத்தால் அதை செயலாக்கி தருவதற்குத்தான் இந்த அடியாறு பெருமக்கள் கூப்பிடும் போதெல்லாம் ஓடோடி வருகின்ற சிவபெருமான், கைலைநாதன், காலத்தியநாதன், ஏகாம்பரநாதன், இப்படிப்பட்ட பல பெயர்களை இருந்தாலும் அவன் ஓடோடி வருபவன் என்பதிலே நமக்கு எந்த ஐயமும் இல்லை. அப்படிப்பட்ட இந்த நல்ல நிகழ்வுகளை எல்லாம் இந்த ஆலயத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இது இருபத்தி ஓராவது மாதம், நாம் இருபத்தி ஓராவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கின்ற காலம். எல்லா காலமும் நல்ல காலமாக அமைந்து நாமெல்லாம் சீரும் சிறப்புமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்பாதத்திலே நினைந்து இந்த நிகழ்ச்சியினை தொடங்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சிவ
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.
சிவாய நம.